வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. செய்தியாளர் தாக்கப்பட்டார் பார்த்தீங்களா, கொலவெறியோடு தாக்கப்பட்டார் பார்த்தீங்களா, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். செய்தி ஊடகவியலாளர்கள், செய்தி பத்திரிகையாளர்கள் இவங்க எல்லாரையும் அரசு சம்பளம் வாங்காத அரசு ஊழியர்களை தான் கருத முடியும். ஏன்பா இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் வரைக்கும் வச்சு பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நானும் அந்த பயணத்தில் இருந்திருக்கேன். ஸோ அதனால தான் எந்தளவு ஆழமாக சொல்கிறேன், ஒரு செய்தியை உண்மைத்தன்மையோடு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. ஆயிரத்தெட்டு ப்ரெஷர்ஸ் வரும். அதெல்லாம் தாண்டி அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே அந்த செய்தியாளர்கள் குழு ஒரு வழி ஆயிடுவாங்க. இது சேட்டலைட் நியூஸ் சேனல்ஸ் இருக்குல்ல, அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் பொருந்தும், பத்திரிகையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களுக்கும் பொருந்தும். ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, ஃபீல்டுக்கு போகிறதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே பேர் தாங்க. ஒருத்தர் ரிப்போர்ட்டர், இன்னொருத்தர் கேமராமேன். இந்த ரெண்டு பேர் தான் முழுக்க முழுக்க ஃபீல்டில் இருப்பாங்க. மற்றபடி எல்லாருமே அந்த சேனலில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பேஸ்டு ஒர்க்காக மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபீல்டில் இறங்கி என்ன விஷயம் அங்கே நடக்குதுன்னு முதல் நியூஸை பிரேக் பண்ணுறது அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கையில் தான் இருக்குது. அவங்க நியூஸை கேரி பண்ண தவறிட்டாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த சேனலோட அந்த ஸ்டஃப் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களால இவ்வளோ தூரம் முடியும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டஃபை கேள்விக்குறியானதாக மாறிடும். இதனால தான் ரிப்போர்ட்டர்ஸை செய்தியோட முதுகெலும்பாக நம்ம கருதிக்கிட்டு இருக்கோம். ஒரு டிவி சேனலில் ஒரு நியூஸ் எப்படி பிரசுரிக்கப்படுது, இதை பற்றி நான் முதல்ல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கான்டென்ட்டில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணும்போது உண்மையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. அதாவது ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை நடந்துருச்சு அப்படின்னாலோ அங்கே முதல்ல இந்த ரிப்போர்ட்டரும் கேமராமேனும் கிளம்பி போவாங்க. இவங்க அங்கேருந்து செய்தியை சேகரித்து சேனலுக்கு அனுப்புவாங்க. அங்கே அந்த செய்தியை பெறாங்க பார்த்தீங்களா, அந்த டீமுக்கு பேர் அவுட்புட்னு சொல்லுவாங்க. இவங்க தான் ஃபுல்லாக அந்த நியூஸில் என்னென்ன பிழைகள் இருக்குது, இந்த கிராஸ் செக் பண்ணுறது, வெரிஃபிகேஷன் சார்ந்து எல்லாத்தையும் அவங்க பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த ரிப்போர்ட்டரை அந்த நியூஸை அடுத்து ஃபாலோ பண்ணலாமா இல்லைன்னா வேறு ஏதாவது நியூஸுக்கு மூவ் பண்ணலாமா அப்படின்றத இன்புட்னு ஒரு டீம் இருக்கவங்க அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பக்கம் அவுட்புட், இன்னொரு பக்கம் இன்புட். இன்புட்டோட வேலை செய்தி ஃபுல்லாக இன்புட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறது இந்த அவுட்புட்டுக்கு. அவுட்புட்டோட வேலை கிடைச்ச செய்தியை மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறது. இதுக்கப்புறம் தான் ப்ராம்ப்டில் அந்த செய்தி ஏறும், அதை செய்தி வாசிப்பாளர் படிக்கிற விஷயம் நடக்கும். அதுக்கப்புறமா பிசிஆர் மூலமாக அது எல்லாமே நடந்து முடிஞ்சு எம்சிஆருக்கு அனுப்பப்படும். அங்கேருந்து ஃபீடு சேட்டலைட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஒரு ஒரு செய்தி உங்களை வந்து அடையுது டிவி சேனல்ஸ் மூலமானா சேட்டலைட் பேஸ் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பின்னாடி நடக்கும் மக்களே. ஒரு ஒரு புல்லட்டினை அந்த புல்லட்டின் இன்சார்ஜ் கிரியேட் பண்ணி முடிகிறதுக்குள்ள தாவ தீர்ந்து போயிடும். சேட்டலைட் டிவி சேனல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் கிளியராக புரியும். ஸோ இப்போ நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க ஒரு ரிப்போர்ட்டரோட பங்களிப்பு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவர் பேர் nesa prabhu. இவரும் ரிப்போர்ட்டர் தான். உயிருக்கு போராடுற நிலமைங்க. தெய்வாதீனமாக உயிர் பழிச்ச வந்திருக்காரு. இத்தனை வெட்டுகளை வாங்கியும் உயிர் பழிச்ச வந்திருக்காரு. ஒரு பிரபல தனியார் டிவி சேனலில், அவங்களும் சேட்டலைட்டை பேஸ் பண்ணி இயங்குற ஒரு நியூஸ் சேனல் தான், அதில் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். அப்பேற்பட்ட இந்த செய்தியாளர் மேலே தான் கொலவெறி தாக்குதல். ப்ரோ, ஏதாவது காசு வாங்கிட்டு போட்டிருப்பாங்க செய்தியை, இல்லைன்னா காசு கேட்டு கொடுக்க மாட்டேன்னு இருப்பாங்க, அதனால் இது போல் வெட்டான விழுந்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் மக்கள். ஆக்சுவலாக எந்த துறையில் கரப்ஷன் அப்படின்ற ஒன்று இல்லாமல் இருக்கு.
காசு வாங்காம, it means லஞ்சம் பெறாமல் எந்த துறை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு துறையை கை காட்ட முடியுமா? அரசியல், போலீஸ் துறை, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இருக்காங்களே அது, சினிமாவில், இப்படி எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒருத்தராச்சும் இல்லீகலாக சில விஷயங்களை பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. இல்லை ஊடகத்துறையும் விதிவிலக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கேயும் இருக்க தான் செய்வாங்க. நான் ஓப்பனாக அதை ஒத்துக்கிட்டே ஆகிறேன். டு பி ஃப்ராங்க், நான் பேசுறதா இருந்தால், ஒரு ஜேர்னலிஸ்ட்ன்ற பார்வை தள்ளி வச்சு நான் பேசுறதா இருந்தால் இதுதான் உண்மை மக்களே. இதுக்காக நீ ஒருத்தன் காசு வாங்குறப்பா அதனால அந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிவா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு குற்றம் குறை சொல்லிட முடியாதுல்ல. அது போல தான் நீங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்த்தே ஆகணும். கவர் வாங்காத ரிப்போர்ட்டர்ன்ற ஒரு தனி கெத்துங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறேன், அங்கே நான் கவர் வாங்க மாட்டேன்னு சொன்னால் அவனை கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்களாம் கவர் வாங்குறப்ப அந்த ஒரு பர்சன் மட்டும் வாங்காமல் இருந்தால் உழைக்க தெரியாத ஆளாக இருக்கே அப்படின்ட்டு கடந்து போயிடுவாங்க. இந்த துணிவு படம் பார்த்துருப்பீங்களே, புரியும்னு நம்புறேன். ரியாலிட்டி ஓகேவா, ரியாலிட்டி. ஸோ இப்படி இந்த சேனலில் ஒர்க் பண்ணாலும் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம், கவர் வாங்குற கோஷ்டி, கவர் வாங்காத கோஷ்டின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வீட்டில் அடுப்பு எரியணும்னு சொல்லிட்டு சில பேர் கவர்களை தொடர்ந்து வாங்குறதுக்கு காரணத்தை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சரி ஓகே விடுங்க. nesa prabhu அவர்கள் இருக்காங்களே, இவர் திருப்பூரில் பல்லடம் பகுதி இருக்கு பாருங்க, அதை சேர்ந்தவருங்க. இந்த தனியார் டிவி சேனலில் நல்ல பேரையும் பெற்றவர். ஆக்சுவலாக ஸ்டிங்கர்ஸ்னு கூட வகைப்படுத்துவாங்க, ஹப் அப்புறம் ஸ்டிங்கர்ஸ்னு சொல்லிட்டு. சில முக்கியமான மாவட்டங்கள் சார்ந்து மட்டும், ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆறு பகுதி வச்சுக்கோங்களேன், அங்கே அதை சுற்றி இருக்க சில மாவட்டங்களோட செய்திகள் ஃபுல்லாக அணி சேரும், அது ஒரு ஹப்பாக வகைப்படுத்துவாங்க. இது போல் ஆறு இல்லைன்னா ஏழு ஹப்னு பிரிச்சுட்டு அந்த ஹப்புக்கு செய்திகளை ஃபுல்லாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல இடங்களையும் ஒரு பர்சன் சில சேனல்ஸ்க்கு ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. உதாரணத்துக்கு அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டிவி சேனல்ஸோட லோகோ போட்ட மைக் இருக்கும். எங்கே ப்ரெஸ் மீட் நடந்தாலும் அங்கே மைக்கை போடுறது, அங்கே கொடுக்குற செய்திகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே கொடுக்கறது, இது போல பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஹப்ல இருக்கவங்களுக்கும் ஸ்டிங்கர்ஸுக்கும் வித்தியாசம் தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரைட்டு. இவர் இந்த திருப்பூர் அந்த சுற்று வட்டார பகுதிகள் இருக்குல்ல, இதை சார்ந்து செய்தி சேகரிப்பில் ஈடுபடுறவர். இவர் சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பல்லடம் பகுதி அந்த சுற்று வட்டார பகுதிகளில் சட்டவிரோதமாக இயங்கிட்டு இருக்க பார்கள், தாபாக்கள் இருக்குல்ல, இதை பற்றின நியூஸை இன்புட்டாக கொடுத்துருக்காருங்க. ஒரு செய்தியை ஒருத்தர் பிரேக் பண்ணுறாரு அப்படின்னா மக்கள் மத்தியில் ரெக்கக்னிஷன் கிடைக்காது, நல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட்டுப்பா அப்படின்ட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் எவ்வளோ பேரோட எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடும் தெரியுமா? ஒவ்வொரு ஊடகவியலாளர் ஒவ்வொரு பத்திரிகையாளரோட வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அதை தாண்டி ஒரு நியூஸை பிரேக் பண்ணுறது பெரிய கஷ்டம் மக்களே. போர்க்காலங்களில் போர்க்காலம் வரைக்கும் போயிட்டு உயிரை விட்ட செய்தியாளர் எண்ணிக்கை எவ்வளவோ இருக்குது. இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்க போர்கள் எடுத்து பார்த்தா அதே உங்களுக்கு ஆணித்தனமாக உணர்த்தும். இந்த nesa prabhu அவர்களோட வீட்டை சில பேர் நோட்டமிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த அவர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. அவசர உதவி என்ன ஒன்று வழங்கப்பட்டிருக்குல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்துல எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு பிற்பாடு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது போல பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் கொடுமை. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இல்லை இன்னொரு கொடுமை என்னன்னா, நேச பிரபுவோட வீடு எங்க இருக்குன்னு நேச பிரபுவோட அப்பா கிட்டே விசாரிச்சிருக்காங்க அந்த நோட்டமிட்ட நபர்கள். போலீஸ் கிட்ட இவர் முன்கூட்டி தெரிவிச்சும், யாரு nesa prabhu தெரிவிச்சோம், இவங்க அலட்சியம் காட்டினதுனாலதான் இந்த அளவுக்கு அந்த மனுஷன் உயிருக்கு போராடுற சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டமிட்டு முடிச்சிட்டாங்களா, கடந்த இருபத்தி நாலாம் தேதி இந்த பல்லடம் பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குங்க, அந்த பகுதியில பிரபு அவர்கள் சிக்கிறாங்க.
இங்கே இருந்தபடியே அவர் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. சார் இது நடக்குது, அது நடக்குது, இவங்க வராங்க, அந்த கார் போகுது, அது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ரன்னிங் கமெண்ட்ரி கொடுப்பாங்களா அது போல தான் இங்கே பண்ணிட்டு இருக்காரு. உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்களை கொண்ட கும்பல் அவரை நெருங்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இடையில. மூணு மணி நேரத்துக்கு மேலே அந்த மனுஷன் போராடிக்கிட்டு இருக்காரு, சார் என்னை காப்பாத்துங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டு. ஆனால் ஃபோனில் நீட்டி முடக்கி பேசினாங்க பாருங்க போலீஸு. ஆக்சுவலாக எனக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நண்பர்கள் இருக்காங்க. அவ்வளோ சூப்பர் ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருமே நேர்மைக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு தனி மரியாதைங்க அந்த டிபார்ட்மெண்ட் மேலேயே. ஆனால் இந்த ஃபோனில் பேசின அந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டி முடக்குவாங்க. இப்போ நான் எமர்ஜென்சி சொல்லி கூப்பிட்டேனாக்கா அவசர உதவி அதுக்கு தான் நாங்கள் அந்த நபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவசரமாக இது எமர்ஜென்சி இருக்கும் பட்டுன்னு போயிட்டு நீங்கள் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, இந்த வண்டியோட அந்த கலர் என்ன, வண்டியில் இது இருந்துச்சா அது இருந்துச்சா, நம்பர் பிளேட் அதுன்னு ஆயிரத்தி எட்டு கேள்விகளை கேட்டு அந்த பர்சனுக்கு உதவியே பண்ணக்கூடாதுன்ற மனநிலையில பேசின மாதிரி இருந்துச்சுங்க. nesa prabhu என்னென்னலாம் சொன்னாரு, அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருந்த காவல்துறையினர் என்னென்ன பேசினாங்க அப்படின்றத இப்போ முழுமையாக கேளுங்க.
உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டு அறை.
சார் வணக்கம் சார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்துக்கு உள்பட்ட பகுதியில் வசித்து வர்றேங்க சார். என் பேர் ஃபுல் நேம் நேசப்பிரபுங்க சார்.
சரி, ஓகே, சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது?
சார் இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு பல்லடத்தில் ஒரு செய்தி ஒன்று ஃப்ளாஷ் பண்ணேன். என்னென்னா, ஒருத்தர் குடிச்சு போட்டு ரோட்டில் நடு ரோட்டில் போலீஸ் கூட தகராறு பண்ண மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தி எடுக்கும்போது அந்த பர்சனோட சொந்தக்காரங்க எல்லாமே இந்த செய்தி போட்டிங்கன்னா உங்களை கொன்று அப்படின்னு மிரட்டுனாங்க. இப்போ ரெண்டு நாளாகவே அந்த செய்திக்கு அப்புறம் டெய்லி இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நைட்டு, இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியும் கூட ஒரு சந்தேகப்படுற மாதிரி டெய்லி தோட்டத்துக்கு ஒரு ரெண்டு வண்டி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே போய் என்னோடய அட்ரஸ்ஸு, என்னோடய பேர், இவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊருக்குள்ளே ஊரை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்த அஞ்சு பேர்த்துக்குமே இருபது வயசுங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு நம்பர் பிளேட் இல்லாமல் ஒரு கார் மத்தியானத்துலேருந்து சுற்றிட்டு இருக்குது இதுக்குள்ளேங்க. ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தலான நிலமையில இப்போ நான் இருக்கிறேன்.
சரி, வெயிட் பண்ணுங்கள், ஸ்டேஷன்லேருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன்லேருந்து. சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க சார். பக்கத்தில் சார் இன்னொன்று இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஹலோ, ஆ பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது.
சொல்லுங்கள்.
காலையில் வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க. அந்த சரக்கு நியூஸையும் ரெண்டு நாளாக ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ அந்த அந்த அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மூணு கொலை பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டா அப்படி. இப்போ அந்
சரி சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து அனுப்புகிறோம். டீட்டெயில் எல்லாம் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரிங்களா?
ஆ okay sir.
Thank you.
Hello
Sir வணக்கம் சார், காமநாயக்கன் பேசுகிறேன் சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
ஹண்ட்ரட் கால் ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம் எங்கேங்க சார், என்ன ஊருங்க?
இங்கே கேக்ஸ்னா அப்புறம் இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார். சார் இப்போ கா மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கடை இருக்குதுல்லங்க, அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க. சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர் ஒரு பைக்கில்
ம் சரிங்க. அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார். பைக்கில் உள் போய் உள்ள ஏதோ ஒரு பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா?
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்தாக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார். எட்டி கேஸ்
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
சார். எல்லாத்துக்குமே வயசு இருபது இருபத்தி மூணு தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை, அது தமிழ் ஆமாங்க சார். தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே நாற்பதுக்குள்ளே இருக்குங்க சார்.
ம்
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தாறு அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம் சரிங்க சரிங்க.
ஆறு பேர் ஆமாங்க சார். ஒரே ம ஒரே காரில் ஆறு பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் ஆறு பேர் வந்துருக்காங்க.
சார். வந்துட்டானுங்க சார், வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. வந்துட்டாங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் அதான் உடனடி வர சொல்கிறேன் வர சொல்கிறேன்.
இல்லை, வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் வ நான் தோ வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார், வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். பை வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ளே லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க, ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஸ்பீட் ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க, ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட்லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight Y white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சரி.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேட்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ நீங்கள் ரோடுக்கு வரதுக்கு அரை கிலோமீட்டர் வரணுங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து பா வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார். ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட மூணு டைம் நின்று வந்தேன், உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க
சரி சரி, நம்ம போலீஸ் வர சொல்றேங்க.
சார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார். அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் போ வர சொல்றேங்க.
சரிங்க சார்.
ம்.
ஒண்ணுமில்ல, இன்ஸ்பெக்டர் நம்பர் இருக்கா? காவல் இன்ஸ்பெக்டர் நம்பரு
சார் இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா?
ஆ சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார், நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்துட்டேன் சார், வர்றேன் வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு
முடிஞ்சதுங்க சார், லைஃப் முடிஞ்சது சார்.
என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
அஞ்சு காருங்க சார், இனோவா எட்டிக்கா.
இந்த வந்து பாருங்க.
ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை மக்களே, அறுபத்தஞ்சு வெட்டுக்காயம். நினச்சி பார்க்க முடியுதா? அறுபத்தஞ்சு. இவ்வளோ காயங்களை ஃபேஸ் பண்ணியும் உயிரோடு இருக்காருங்க அந்த மனுஷன் இப்போ வரைக்கும். அது இருக்க நல்லது. அங்கே இருந்தவங்களாம் கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. எங்க அந்த பங்கு அருகில் இருந்தாங்களா அவங்களாம், ஏன்னா இவ்வளோ பேர் வந்து ஆயுதத்தோடு வெட்டிக்கிட்டு இருக்காங்களே. ஸோ மக்கள் அங்கே திரள ஆரம்பிக்க எல்லாம் சிதறி ஓடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நேசப்பிரபுவை அங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கிறாங்க, சிகிச்சை கொடுக்கப்படுது. அந்த சிகிச்சை எடுத்துட்டு இருக்க நேரத்தில் கூட, அதாவது ஃபுல்லாக கட்டு போட்டாங்க, ஸ்ட்ரக்சரில் இருக்காரு. அப்போ கூட ஒரு முணங்குறாரு ஒரு மாதிரி, நான் ஒன்றுமே பண்ணலை பண்ணலை அப்படின்ட்டு.
நான் ஒண்ணுமே பண்ணல.
சரி விடு, டென்ஷன் ஆகாத.
அன்னைக்கு நான் போலீஸ் கிட்ட மதியமே சொல்லிட்டு நான் வீடு சரி சரி சரி.
சரி விடு, அது நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த விவகாரம் சாதாரண விவகாரம் இல்லை மக்களே. சீஃப் மினிஸ்டர் வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. சிஎம் அவர்கள் இதை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்பட்டே ஆகும்னு சொல்லியிருக்காருங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஆளும் கட்சின்னு ஒன்று இருக்குன்னா எதிர்த்தரப்பினர் பல கட்சிகள் இருப்பாங்களே, அவங்க எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பூதாகரமாக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பூதாகரமாக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா மக்கள்கிட்ட செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற செய்தியாளருங்க அவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு இருக்கப்ப பொதுமக்களுக்கு இந்த கேள்வி வருது இல்லை. சம்பந்தப்பட்ட போலீஸ் ஆய்வாளர் இருக்கார்ல, அந்த குறிப்பிட்ட ஸ்டேஷன் சார்ந்து அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு அரசு மாற்றியிருக்கு. அனைத்து கட்சியினரும் இந்த நிகழ்வு சார்ந்து கண்டனம் வர பதிவு பண்ணியிருக்காங்களா. இந்த நேரத்தில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடுற வேலை மும்முரமாக போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் இந்த அரெஸ்ட் படலம் கண்டிப்பாக நிறைய நடக்க தான் போகிற மாற்று கருத்து இல்லை. முதல்ல பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயசான பிரவீன் அப்படின்ற பர்சனுங்க, ஈரோடு சேர்ந்தவர். அப்புறம் இருபத்தி மூன்று வயசான சரவணன், திருப்பூரை சேர்ந்தவர். வயசை பார்த்தீங்களா, படித்து நல்லா வேலைக்கு போக வேண்டிய வயசுல இது போல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டிருக்க மாதிரி இருக்குங்க. எனக்கு இவங்களை விடுங்க, அவங்களோட குடும்பத்தில் நினச்சாதான் கவலையாக இருக்குது. அவங்க வீட்டில் இருக்க பையனை பற்றி வெளியே இறக்கினா அவங்க பேசுகிறப்ப என்னன்னு சொல்லுவாங்க, என் பையன் கொலகாரன் கொலகாரனா. இதெல்லாம் இந்த கால பசங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லது, அதுக்காக சொல்கிறேன். இவ்வளோ விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சா, சரி இதுக்கப்புறம் எதுவுமே ஆடியோஸ் வெளியே வராதுன்னு நினச்சிட்டு இருந்தா அடுத்த ஒரு ஆடியோ பிரேக் ஆயிருக்குங்க. இந்த குறிப்பிட்ட பார் சம்மந்தமாலாம் சில விஷயங்கள் பெருசாக வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த பாரோட ஒரு பர்டிகுலர் ஓனர்ன்ற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் பேசினதுல கெட்ட வார்த்தைகள் தான் அதிகம்னு சொல்லலாம். அவ்வளோ நிமிஷம் ஓடிட்டு இருக்கு அந்த ஆடியோ. அந்த கெட்ட வார்த்தைகளை மட்டும் மியூட் பண்ணிட்டு nesa prabhu கிட்ட அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருந்தார் அப்படின்றத நீங்கள் இப்போ தெளிவாக கேளுங்க மக்களே. இது ஆக்சுவலாக nesa prabhu அவர்களுக்கு வெட்டு விழுந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட ஆடியோ.
ஏன் உங்களுக்கு என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்செயல் குற்றச்செயல்னு எங்களே தான் போட்டுருப்பீங்களா? எந்த குற்றச்செயல் நீங்கள் பார்த்தீங்க?
இப்ப ஜெயிலுக்கு போலீங்களா கடைசியா?
ஆ ஏன் நீ நீ உனக்கு கம்ப்ளைண்டே இல்லையா? நீ யோக்கியமா? ஆ நீ யோக்கியமான்னு கேட்குறேன். நீ குடிக்கிறியா இல்லை யோக்கியமா இருக்கியா? எப்போ பார்த்தாலும் குற்றச்செயல்
தேவையில்லாம வா தேவையில்லாத வார்த்தை விட்டு இருந்தீங்கன்னா தேவை மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துங்க.
என்ன இது? நான் நாளைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண விட்டா ஏன் தப்பு? வந்து உடச்சு போட்டு நீ தான் உடச்சு போட்ட என்ன வெண்ண?
போய் பண்ணுங்க.
நீ தான் ஆள் விட்டு உடச்ச வெண்ண?
யோக்கியக்கார கூலி முண்டை.
போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, குற்றச்செயல் இருந்தா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ நீ என்ன ஜட்ஜாடா குற்ற செயல் சொல்ற? நீ பாத்தியா குற்ற செயல் பண்ணதா?
ம் இப்ப ஜெயிலுக்கு போலியா மூணு பேரு?
ஆ ஏண்டா நாலாயிரம் நாலாயிரம் காசு வைக்க நீ என்னமோ யோக்கி பண்ணி போய் வயசா போற?
ம்
மாசம் மாசம் காசு என்ன பண்ணிட்டு வாங்க? நாலாயிரம் ரூபா வாங்குறீங்களா?
பேசு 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 பேசு.
சுண்ணிமனே என்ன பேசுற? காசு வாங்குறீங்களா? என்ன எனக்கு இல்லாம நீ யோக்கி என்ன எப்ப எல்லாமே ரெக்கார்டில் எடுத்து போடுவான்னு
எப்போ போடு
உனக்கெல்லாம் நெஞ்சது உனக்கெல்லாம் வந்து பாவனே கொடுத்தா நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நீ தான் ஆளை கொடுத்து உடைச்சா நான் உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா?
குடு குடுன்னு.
நீ தான் ஒரு ஆள் பிச்சைக்கார நாய். குற்ற செயல் நான் சொன்ன குற்ற செயல் உன்னை என்ன குற்ற செயல் எப்படி இருக்குன்னு பாக்கணும் வீர.
ம் டேய் முருகா, நீ யாரு?
பதிமூணு வயசா பதிமூணு வயசா போனவங்களை பற்றி சொல்றேன்.
நீ டேய் நீ யாரா ஃபர்ஸ்ட்?
பதிமூணு வயசுல போனவங்க உங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
நீ போய் குடுடா.
பாக்குறியா பாக்குறியா? பதிமூணு வயசுல போனவங்க பற்றி சொல்லுப்பாங்க.
டேய் குடு, நான் வாங்கினா தானே, நீ போய் குடு.
உன் மேல டிஎஸ்பி டிஎஸ்பி மட்டும் எனக்கு வந்து அலிகேஷன் பதிமூணு கம்ப்ளைண்ட் வாங்கி பாப்பமா பாப்பமாடா பாப்பமாடா.
ஏய் போய் குடுறா, போய் சும்மா கத்திட்டு இருக்காத.
நீ வாங்க சொல்லிடா ரெக்கார்டு சொல்ற.
குடுடா, சும்மா பாக்குறேன் பாக்குறேன் கத்திட்டு இருக்காத, குடுறா.
ஏ வைடா வைடா ரெக்கார்டோட விடுடா.
ம்
இந்த உனக்கு உனக்கு என்ன சிசி உனக்கு என்ன பண்ண ஸ்கிரீன் ஷாட் பாடுறா.
வெயிடா போன, சும்மா கத்தாதடா. ஏய் வெயின்ட்டு.
அந்த குறிப்பிட்ட பார் ஓனர் சொல்கிற விஷயம், நான் பணம் கொடுத்தேன் பணம் கொடுத்தேன்றாரு. ஆனால் nesa prabhu தரப்புலேருந்து பணம் வாங்கலன்னு தான் இப்போ வரைக்கும் அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் பரஸ்பரம் மாறி மாறி குற்றச்சாட்டை சுமத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் யார் மேலே பெரும் தவறு இருக்குன்றது விசாரணை முடிவில் தான் தெரிய வரும் போல இருக்கு. விசாரணை முடிவில் அது ஓகே தெரிய வரட்டும். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் இது போல உயிர் எடுக்கிற அளவு கொலை வெறி தாக்கலையே முன்னெடுப்பாங்க, இதை ஏற்றுக்க முடியலங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம், உயிருக்கு பயந்தவங்க போலீஸ் வேலையில ஏன் வரணும்? இதுதான் கேட்க தோணுது இந்த நேரத்தில். ஃபோனில் எல்லாத்தையும் நீட்டி முழுங்குறீங்க அப்படின்னா ஒன்று பயம் இருக்கணும், அங்கே போனால் நம்மள எதனா போட்டு தள்ளுவாங்கன்னு. அப்படி இல்லைன்னா அந்த பக்கத்துல இருந்து காசு இவங்களுக்கு வந்திருக்கணும். சரி, நம்ம பேசி அந்த பையன் எங்கே இருக்கான்ற ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் சொன்னது ரெண்டு விஷயத்தில் ஒன்று மட்டும் தான் நிதர்சனமாக இருக்க முடியும். அப்படி இருக்கவங்க எதுக்குங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வரணும்? ஏன்னா காவல்துறை மேலே மக்களுக்கு இன்னும் பெரிய நம்பிக்கை இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இது போல நிகழ்வுகள் அப்போலாம் கோபம் தான் வருது. சாத்தான் கூட சம்பவம் இப்போ வரைக்கும் யார் மனசுலையும் மாறாத வேடு. அப்போ ஏற்பட்ட கொந்தளிப்பு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே மக்களுக்கு இப்படியே குறைஞ்சிட்டு வந்திருக்கு. ஆனால் திரும்ப திரும்ப இது போல நிகழ்வுகளை ஏற்பட்டுச்சுன்னா என்னத்தை சொல்றது? அவசரத்துக்கு கூப்பிடுறாங்க அவசர உதவி. அந்த நேரத்தில் என்ன எது நொட்டு நொட்டுன்னு கேட்டுட்டு இருந்தா அப்படிதான் இங்கே உட்காந்துருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முட்டாள்களோட ஆயுதம் தான் வன்முறை. இந்த பிரபுவை தாக்கியிருக்காங்களே, அவங்க நிதானமாக யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை சுமூகமாக கூட முடிச்சிருக்கலாம். ஆனால் கோபத்தில் எடுக்கிற முடிவு எங்கெங்க விட்டுருக்கு பாருங்க. வன்முறைன்றது உச்சகட்ட பைத்தியகாரத்தனமான ஆயுதம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எது எதுக்கோ தனி சட்டங்கள் இருக்குங்க. பத்திரிகையாளர்களை பாதுகாக்க கூட தனி சட்டம் வரலாமே, ஒரு கோரிக்கை தான் முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு செய்தியை வெளியே கொண்டு வரதுக்குள்ள அவங்க எவ்வளோ எதிர்ப்புகளை சம்பாதிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறவங்க உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? எல்லா ஜேர்னலிஸ்ட் கூடயும் சென்ட்ரி இருக்கானா என்ன? இதுதான் கேட்குறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பொதுமக்களோட நிலையை நினைச்சாதான் பரிதாபமாக இருக்குங்க. ஏன்னா செய்தியாளர் அப்படின்றதுனால மேபி இந்த விஷயம் இப்போ பெருசாக இருக்கு. ஆனால் இது போல பொதுமக்களுக்கு நடக்குதுன்னா எப்படி அந்த தகவல் வெளியே வந்து விழுந்திருக்கு அவ்வளோ சீக்கிரம்?
அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரெக்கார்ட் பண்ணாமல் இன்னும் எவ்வளோ நிகழ்வுகள் இருக்குது, அதுதான் எனக்கு தோணுது மக்களை இப்போ. ஏன்னா ஆடியோ ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வரவே தான் இந்த விவகாரத்தோட வீரியம் என்னன்னு நமக்கு தெளிவாக புரியுது. இது மாதிரி ரெக்கார்ட் பண்ணப்படாமல் எவ்வளோ நிகழ்வுகள் நடந்திருக்கு, அது எத்தனை நாளாக ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, ஆண்டவனு தான் வெளிச்சம். ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாளைக்கு எனக்கும் என்ன மாதிரி இருக்க நிறைய கிரியேட்டர்ஸ் கூட இது போல் நிலமை வரலாம். மாற்று கருத்து இல்லாமல் இதை நான் ஓப்பனாக இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நீ செய்தியை வெளியே சொல்லு, பிரச்சனை இல்லை. உண்மையை சொன்ன அப்படின்னா எங்களோட டார்கெட் லிஸ்ட்டில் நீயே வருவ. அப்படின்னா ஒவ்வொரு செய்தியாளருக்கும் மிரட்டல் விடுக்கிற மாதிரி இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கிறத நான் பர்சனலாக பார்க்குறேன். மக்களை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு செய்தி உண்மை செய்தியாக இருந்துச்சுன்னா அது சார்ந்த நேர்மறை தாக்கம் சமுதாயத்தில் முளைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமாக இருக்கிற அந்த செய்தியாளர் காக்கப்படணுமா காக்கப்படக்கூடாதா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.